திருச்சிற்றம்பலம். திருக்கானப்பேரூர் திருப்பதிகம் எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச்செய்தது. பண் புறநீர்மை, ராகம் பூபாலம், தாளமாதி. தொண்டரடி தொழலும் சோதியிளம்பிறையும் சூதன்னமின் மூளையார் பாகமுமாகி வரும். தொண்டரடி தொழலும் சோதியிளம்பிறையும் சூதன்னமின் மூளையார் பாகமுமாகி வரும். புண்டரீக பரிசா ஆ புண்டரீக பரிசா மேனியும் வானவர்கள் பூசலிட கடல் நஞ்சுண்ட கருத்தமரும். புண்டரீக பரிசா மேனியும் வானவர்கள் பூசலிட கடல் நஞ்சுண்ட கருத்தமரும். கொண்டலென திகழும் கண்டமும் என் தோளும் கோளனருஞ்சடை மேல் வண்ணமும் கண்குளிர. கொண்டலென திகழும் கண்டமும் என் தோளும் கோளனருஞ்சடை மேல் வண்ணமும் கண்குளிர. கண்டு தோழ பெறுவ கண்டு தோழ பெறுவ தென்று கோலோ அடியேன் கார்வயல் சூழ்கான பேருரை காலையே. கண்டு தோழ பெறுவ தென்று கோலோ அடியேன் கார்வயல் சூழ்கான பேருரை காலையே. கண்ணலையின் அமுதை கார்வயல் சூழ்கான பேருரை காலையை உன் சீருடை தன் தமிழ. கண்ணலை இன்னமுதை கார்வயல் சூழ்கான பேருரை காலையை உன் சீருடை தன் தமிழ. உன்னி மணந்தையர் ஆ ஆ உன்னி மனந்தயர உள்ளுருகி பரவும் உன் பொழில் நாவலர்கோ நாகிய ஆரூரன். உன்னி மனந்தயர உள்ளுருகி பரவும் உன் பொழில் நாவலர்கோன் ஆகிய ஆரூரன். பண்ணும் இசை கிளவி பத்திவை பாடவல்லார் பத்தர் குணத்தினராய் எத்திசையும் புகழ. பண்ணும் இசை கிளவி பத்திவை பாடவல்லார் பத்தர் குணத்தினராய் எத்திசையும் புகழ. மன்னியிருப்பவர்கள் மன்னியிருப்பவர்கள் வானில் இழிந்திடினோ மண்டல நாயகராய் வாழ்வது நிச்சயமே. மன்னியிருப்பவர்கள் வானில் இழிந்திடினோ மண்டல நாயகராய் வாழ்வது நிச்சயமே. திருச்சிற்றம்பலம்.